நேயர்கள், அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா குரோதி வருடத்தின் 2024 மார்கழி மாத பலாபலன்கள் எப்படி இருக்குது, ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு விரிவான தெளிவான பலன்களை பார்க்க போகிறோம். பொது பலனாக நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் இப்போ மார்கழி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க காலச்சக்கரத்தின் 9ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிற காலம்தான் மார்கழி மாதத்தின் தொடக்க நாளாகவே ஆரம்பிக்குது. அந்த வகையில் பார்க்கையில மார்கழி மாதத்துக்குன்னே நிறைய சிறப்புகள் உண்டு. மார்கழி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா தெய்வீக மாதம், புனித மாதம், கோவில் சார்ந்த விஷயங்கள், ஆலயம் சார்ந்த விஷயங்களை, இறை வழிபாட்டு சார்ந்த விஷயங்களை கடைபிடிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் நமக்கு தொன்று தொட்டு வந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் இப்போ மார்கழி மாசத்துல வேற என்ன விசேஷ தினங்கள் இருக்குது அப்படிங்கிறதை பற்றி பார்க்கலாம். இப்போ மார்கழி 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி வருது. தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்றது அப்படிங்கிற ஒரு விஷயம். அதாவது கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு காலபைரவர் வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது அந்த நாள் உகந்த நாளாக இருக்குது. அடுத்து இரண்டாவதாக பார்த்தோம்னாக்க மார்கழி 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி வருது. இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது முன்னோர் வழிபாடு, பித்திருக்கள் வழிபாடு, சாபம் நீக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள முன்னோர் முதியோர்கள், அதாவது பேர குழந்தைகளுக்கு அவங்களோட தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் ஆசீர்வாதம் செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் இன்றைய நாளில் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அடுத்த விசேஷ தினம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மார்கழி 27ஆம் தேதி தான் அடுத்த விசேஷ தினம் வருது. சனி பிரதோஷம் பார்த்தீங்கன்னா மகாலய பிரதோஷம்னு சொல்லக்கூடிய பிரதோஷ தின நாள் வருது. சிவ ஆலய வழிபாடுக்கு மிகவும் உகந்த நாளாக இருக்குது. அடுத்து மார்கழி 29 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு பௌர்ணமி திதி வருது. இது பார்த்தீங்கன்னா அண்ணாமலையாரை வழிபடக்கூடிய, அண்ணாமலையாரின் முழு அருளை பெறக்கூடிய மிகவும் உகந்த ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. இன்றைய தினம் கிரிவலம் சென்று முழு ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நன்னாளாக இந்நாள் இருக்குது.
இப்படிப்பட்ட சிறப்பு தினங்களோட அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க, கிரகங்கள், இரண்டு கிரகங்கள் சுக்கிரன் புதன், மாதக்கோள்களான சுக்கிரன் புதன் இருவருமே பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி அடைகிறாங்க இந்த மார்கழி மாதத்துல. இவர்களின் பெயர்ச்சி பலன்களும் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். இப்ப புதன் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு மார்கழி 17ஆம் தேதி பாருங்க, அவர் சூரியன் கூட சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துறார். அடுத்து இரண்டாவதாக மார்கழி 15ஆம் தேதி அவர் பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகர ராசியில இருக்கிறவர் கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஏற்கனவே கும்ப ராசியில சனி பகவான் இருக்கிறார், தன்னுடைய நண்பர் கூட போய் இணைகிறார். ஸோ இந்த இணைவால என்ன மாதிரி பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி, அப்ப கிரகங்கள் இப்ப ஸ்தானபலம் பெற்ற இடங்களும் பெயர்ச்சி பலன்களும் எப்படி இருக்குது, பார்வை பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி விரிவாகவும் தெளிவாகவும் நட்சத்திர பலன்களோட நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில இப்ப கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் ஸ்தான பலங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கையில காலச்சக்கரத்தின் இரண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ர நிலையிலே இருக்கிறார். அடுத்து 4ஆம் இடத்துல செவ்வாய் பகவான், 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்து பாருங்க 9ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியனும், 8ஆம் இடத்துல புதனும், 10ஆம் இடம் சொல்லக்கூடிய மகர ராசியில பார்த்தோம்னாக்க சுக்கிரனும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. 11ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான், 12ஆம் இடத்துல இருக்கக்கூடியது ராகு பகவான். ஸோ இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது இதான் ஸ்தான பலம் பெற்றிருக்குது இந்த மாதத்துல. ஸோ இந்த கிரக ஸ்தான பலங்கள் பெற்ற இடங்களும் கிரக பெயர்ச்சிகளும் என்ன விதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகுதுங்கிறத விரிவா நட்சத்திர பலன்களோட இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக நட்சத்திர பலன்களோட பார்க்க போறோம். கடைசி மட்டும் உங்களோட ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ உங்க ராசிக்கு பார்ப்போம். சிம்ம ராசி நேயர்களுக்கு காலச்சக்கரத்தின் 5வது ராசியான சிம்ம ராசி, அதாவது சூரியனை ஆதிக்கமாக கொண்டவர்கள் நீங்க. எந்த இடத்துலையும் தன்னோட பிரகாசத்தை வெளிப்படுத்தக்கூடியவர்கள், தனி தைரியம், தனி துணிச்சல், போக முடியாத சிக்கலான இடங்களை கூட, சிக்கலான சூழ்நிலையை கூட உங்களுக்கு கைவசப்படுத்தி தனக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடிய அமைப்பு கொண்டவர்கள் நம்ம சிம்மராசி அன்பர்கள். இப்ப சிம்மராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ராசி அதிபதி சூரியன் தான். சூரியன் 5ஆம் இடத்துல ரொம்ப பலமா அருமையா அமைஞ்சிருக்கிறார்.
அப்போ குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றுவீங்க. வீட்டில் இருக்க மகிழ்ச்சி அதிகரிக்கும். வீட்டில் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நல்லதொரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. குறிப்பாக வீட்டோட தேவைகளை நிறைவேற்றக்கூடிய தன்மை இருக்குது. அடுத்து பாருங்க, அரசு சார்ந்த ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நீங்கள் அரசியலில் இருக்கிருந்தீங்க அப்படின்னா அரசியல் பதவி பட்டங்கள் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான அங்கீகாரம், மதிப்பு, மரியாதையெல்லாம் அதிகரிக்கக்கூடிய நல்ல ஒரு காலகட்டம் தான் அது. முழு பலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது இந்த காலகட்டத்தில் நீங்கள். ஆமாம், சிம்மராசியை பொறுத்தவரை மார்கழி மாதம் அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்குது. கூடுமான வரையும் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக இந்த மாதத்தில் பண்ணிட்டு வாங்க. ஆலய வழிபாடுகளை கொஞ்சம் அதிகப்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப வளமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை. கிரகங்கள், கோச்சார கிரகங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுலேயும் பாருங்க, 2 கூடியவன் தனம், வருமானத்தை தரக்கூடியவர், வாக்கை தரக்கூடியவர், கமிஷன் தொழில்களில் சக்சஸை தரக்கூடிய புதன் பகவான் பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி, மார்கழி 17ஆம் தேதி இந்த மாதத்தோட பிற்பகுதியில் 5ல் இருக்கக்கூடிய சூரியனோடு உங்களோட ராசிநாதனோடு இணையக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதை புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துகிறார். அப்போ அதிர்ஷ்டம் அங்கே வருது. நீங்கள் ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறீங்க அல்லது மார்க்கெட்டிங் தொழிலில் இருக்கீங்க, சேல்ஸ் தொழிலில் இருக்கிறீங்க, ஏதோ ஒரு வகையில் ஒப்பந்தங்கள் பேசக்கூடிய, பேச்சுவார்த்தை மூலம் வருமானம் வரக்கூடிய தொழில்களில் இருக்கிறீங்க அப்படின்னா உறுதியாக அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம், ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உறுதியாக அதன் மூலமாக ஒரு வருமானம் அப்படிங்கிறத எடுக்கக்கூடிய ஒரு நல்ல கால சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அடுத்து வேற என்ன நிகழ்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கையில் உங்களுக்கு 10 குடையவர்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஜீவனக்காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவானோட போயிட்டு 7ஆம் இடத்துல சேர்றார். சுக்கிரன் சனி இணைவு ஏற்படுது. இது எப்போ ஏற்படுது அப்படின்னா மார்கழி 15 ஏற்படுது. மார்கழி 15க்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டு தொழில் செட் ஆகுது. வேலை கூட்டு தொழில் வருமானம் இருக்குது. அதே போல் கேட்ட இடத்துல பணம் கிடைக்குது. பொதுஜன தொடர்பு ஏற்படுது. அரசியல் வட்டாரங்களில் உங்களுக்கு அறிமுகம் அதிகமாகுது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதுலேயும் பார்த்தா விவசாயத்துறையில் இருக்கவங்க, விவசாய பணிகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. வெளிநாடு வெளியூர் யோகம் அப்படிங்கிறது சிம்மராசி நேயர்களுக்கு இருக்குது. நீண்ட நாளாக போகணும் அப்படின்னா தசாபுத்தி அமைப்புகள் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்குது அப்படின்னா தாராளமாக போயிட்டு வரலாம். நீங்கள் போய் உங்களோட வருமானத்தை ஈட்டுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அடுத்து உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரங்களுக்கு என்னென்ன பலன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மகம் நட்சத்திரம்.
மக நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா துணிச்சல், தைரியமாக எந்த ஒரு விஷயத்திலையும் செயல்படக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவர்களாக இருக்கிறீங்க. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் செயல் வெற்றி காணக்கூடியவங்க. அந்த சுச்சுவேஷனில் என்ன செஞ்சால் என்ன செயல் நடக்கும் அப்படிங்கிறத, என்ன விஷயம் நிகழும் அப்படிங்கிறத கணிச்சு செய்யக்கூடிய திறமை படைத்தவங்க. உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, வருமானம் சார்ந்த விஷயம், குடும்பம் சார்ந்த விஷயம், மகிழ்ச்சி சார்ந்த விஷயம், கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, இப்படிப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து பூரம் நட்சத்திரம். பூரம் நட்சத்திரம் அப்படின்னா எப்போதுமே கலகலப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எல்லோரிடத்திலும் ஈஸியாக அறிமுகமாகக்கூடியவர்களாக இருக்கீங்க. உங்களை வந்து எல்லாருக்குமே பிடிக்கும், பலராலும் விரும்பக்கூடியவராக நீங்கள் இருப்பீங்க. சரி, ஓகே, உங்களுக்கு என்ன விதமான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு பார்க்கையில் இந்த காலகட்டத்தில் நிறைய புது புது அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. மூத்த சகோதரர் உங்களுக்கு உதவி செய்வார். பண உதவி அப்படிங்கிறத செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. ஒரு தொழில் செய்கிறது, ஒரு கூட்டாக ஒரு தொழில் செய்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம், அதில் லாபம் எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. உத்திரம் நட்சத்திரம் பல்வேறு விதமான சாஸ்திர ஞானங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வேகமான செயல்பாடு, எடுத்துக்கொண்ட செயலில் வேகமாக செய்யணும்னு நினைக்கிறது, துணிச்சல் தைரியமாக இருக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு உண்டு. அரசு சம்பந்தப்பட்ட ஆதாயம் அப்படிங்கிறத எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் அப்பாவோட உதவி கிடைக்கிறது, பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறது, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் தீர்றது, குழந்தைகளோட ஆரோக்கியம் மேம்படுறது, குழந்தைகளோட தேவைகளை நிறைவேற்றுறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ வழிபாடு அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சிம்ம ராசி வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது வியாழக்கிழமைகளில் குருதட்சணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறது மிகவும் உகந்ததாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க விநாயகர் வழிபாடையும் சேர்த்து செஞ்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.